வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ ஆனால் ஓபிஎஸ் அவர்கள் டெல்லி போயிட்டு வந்தார், எல்லாரும் பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ஓபிஎஸ் அவர்களுக்கான எதிர்காலம் என்னவாக இருக்க போகிறது? டெல்லி சென்று விட்டு வந்த ஓபிஎஸ் அவர்களிடம் சில கேள்விகள் கேட்கப்பட்டது, அதற்கு என்ன பதில் சொன்னார் அப்படிங்கிறது தான் நம்ம ஒரு ஷார்ட் வீடியோவாக இங்கே போட போகிறோம். ஸோ ஓபிஎஸ் அவர்களோட எதிர்காலம் என்னவாக இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி நம்ம பெருசாக கவலைப்பட வேண்டாம். ஏன்னா அது அவரே வந்து அதை பற்றி கவலைப்படாதப்ப நம்ம ஏன் கவலைப்படணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு சில முடிவுகள். அதனால அதை அப்படியே விட்டுருவோம். ஸோ நம்ம இந்த செய்தியை விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஸோ ஆனால் ஓபிஎஸ் அவர்கள் அந்த இன்டர்வியூல என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கூட்டணி வந்து 40க்கு 40 நீங்கள் தோல்வி அடைந்து விட்டீர்கள், திமுக வெற்றி பெற்று விட்டதே அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க. அதுக்கு அவர் சொன்ன ஒரே பதில் என்ன தெரியுமா? இதெல்லாம் வெற்றி தோல்வி அப்படிங்கிறதெல்லாம் சகஜங்க, இதெல்லாம் ஒரு விஷயமா அது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மக்களோட மனநிலை தேர்தலுக்கு தேர்தல் மாறுங்கிறாரு. ஆனா கடந்த 4 தேர்தலா தோல்வியையே சந்தித்து கொண்டிருக்கிறது பாஜகவும் அதிமுகவும். அது ஏன் அப்படிங்கிறது தொடர்ந்து 4 முறையாக மக்கள் வந்து 2019, 2017 இடைத்தேர்தல், 2021 சட்டமன்ற தேர்தல், 2024 பாராளுமன்ற தேர்தல், இப்படியே தொடர்ந்து தோல்வியை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. ஊராட்சி மன்ற தேர்தல் கூட ஏதோ நடந்துச்சுன்னு வச்சுங்க, அது வேற விஷயம். பட் இப்படி தோல்வியை சந்தித்துக் கொண்டிருக்கிற எடப்பாடியும் பாஜகவும் தமிழ்நாட்டுல நாங்கள் காலூன்றி விட்டோம், எங்களை அசைத்து கூட பார்க்க முடியாது அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாரு Annamalai. அவர் கடுமையான உழைத்திருக்கிறார் அப்படின்லாம் சொல்றாரு ஓபிஎஸ். ஸோ இன்னமும் பாஜகவுக்கு பூஜா தூக்கி கொண்டிருக்கிறார் ஓபிஎஸ் அப்படின்னா அது வந்து ஒண்ணுமே செய்ய முடியாது. அதே போல இப்பொழுது இன்னும் சில கேள்விகளும் கேட்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 9 இடங்கள்ல நீங்க 7 தொகுதிகளை டெபாசிட் எழுந்தீங்க, ஒரு சில இடங்கள்ல 4வது இடத்துக்கு போயிடுச்சு அதிமுக அப்படிங்கிறது பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கும்போது, ஏங்க அது கட்சியோட தற்காலிக தலைவராக இருக்கிறவர்கிட்ட தாங்க கேட்கணும், என்கிட்ட ஏங்க கேட்கறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு கதையை சொல்லியிருக்காரு. அதே போல அதிமுக வேட்பாளர் ஜெயவர்தன் தென் சென்னையில 3வது இடம் பெற்றது, அதை வந்து ஜெயக்குமார்ட்ட தான் கேட்கணும், எங்கிட்ட கேட்டீங்கன்னா நான் என்னங்க பதில் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி ஓபிஎஸ் சொல்லுகிறார். ஸோ ஓபிஎஸ் அவர்களோட எதிர்காலம் அப்படிங்கிறது வந்து அவர் அதிமுகவுக்கு திரும்பாவிட்டால் அது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாகும் அப்படிங்கிறது தான். அவர் பாஜகவை நம்பி பாஜகவோட ஆதரவாளராக இருந்து கொண்டிருந்தால் நிச்சயமாக இது வந்து ஒரு சரியான ஒரு எதிர்காலம் அவருக்கு இருக்காது அப்படிங்கிறத நிறைய இடங்களை சொல்லியிருக்கோம். இப்ப மோடி அவர்களின் அழைப்பின் பேர்ல இவர் வந்து அந்த பதவியேற்பு விழாவுக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்காரு, ரொம்ப சந்தோஷம். ஆனால் அது நீண்ட காலத்திற்கு பாஜக இவருக்கு உதவி செய்யுமா? ஏன்னா ஏற்கனவே ரெட்டலையே வந்து பாஜக வந்து எடப்பாடி கிட்ட கொடுத்துட்டாங்க. அது முடிஞ்ச எங்க ஷிண்டேவுக்கு வந்து நீங்க சின்னத்தை கொடுக்குறீங்க, அஜித் பவாருக்கு சின்னத்தை கொடுக்குறீங்க, தேசியவாத காங்கிரஸோட சின்னம், உத்தவ் தாக்கரே இது சிவசேனாவோட சின்னத்தை ஷிண்டே கொடுக்குறீங்க, எடப்பாடி கிட்ட ரெட்டலை இங்க வாங்கி தர முடியாதா? எவ்வளவு நேரம் ஆகும்? ஸோ இது ஓபிஎஸ் அவர்கள் மீது பெரிய நம்பிக்கை வந்து பாஜகவுக்கு இல்லைங்கிறது தான் நிரூபணமாகிறது. ஆனாலும் பிரிந்திருப்பவர்கள் ஒன்று சேராவிட்டால் எந்த காலத்திலும் அதிமுக வந்து வெற்றி பெற முடியாது அப்படின்னு சொல்லி தன்னுடைய பேட்டியில சொல்லியிருக்கிறார் ஓபிஎஸ். அது கரெக்டு தான். ஆனால் அதற்கேற்ற ஒரு தலைவராக ஓபிஎஸ் இருக்கிறாரா அப்படிங்கிற ஒரு எண்ணம் நம்ம யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா அப்படி இல்லைங்கிறது நன்றாகவே தெரிகிறது. அதற்கான காரணங்கள் என்ன அப்படின்றத ஓபிஎஸ் அவர்கள் தான் சொல்ல வேண்டும். ஓபிஎஸ் அவர்களோட எதிர்காலம் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாகி இருக்கிறது. இப்பொழுது அவர் என்ன முடிவெடுக்க போறார் அப்படிங்கிறது வந்து தொண்டர்கள் கையில் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. தொண்டர்கள் வந்து என்ன முடிவெடுக்க போறாங்கிறது தெரியல. So you have to wait for it. So எனக்கு தெரிஞ்சு ஓபிஎஸ் அவருடைய எதிர்காலம் அவர் கையில் தான் இருக்கிறது. அவர் என்ன முடிவெடுக்க போகிறார் அப்படிங்கிறது. இப்ப சசிகலா அவர்கள் கூட ஒன்றிணைய சில அறிவிப்புகளை வெளியிட்டிருக்காரு. அதை பத்தி நம்ம தனியாகவே ஒரு வீடியோ போடலாம். ஏன்னா அது நிறைய விஷயங்கள் இருக்கு, அதை அப்சர்வ் பண்ணணும். அதனால ஓபிஎஸ் அவரோட தலைப்போடு இதை முடித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு வருகிறேன் நண்பர்களே. அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். ஆதரவளித்த நல் உள்ளங்களுக்கும் நன்றி. Thank you all.